சிவாய நமஹ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி உள்ளான பலன்களை தருகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். பொதுவாகவே இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய அத்துணை கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளையும் உள்ள ஒரு அற்புதமான ஒரு வருடமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ராஜகிரகம் அப்படிங்கிறது சூரியன், சந்திரன். இந்த சூரியனும் சந்திரனும் பார்த்தோம் அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை சூரியனும் அதே போல இரண்டரை நாளுக்கு ஒரு முறை சந்திரனினுடைய பெயர்ச்சிகளும் இருந்து கொண்டிருக்கும். அதே போல சாயா கிரகம் அப்படிங்கிறது ராகு பகவானும் கேது பகவானும் சற்றேறக்குறைய பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒன்னரை வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் பின்னோக்கி இருந்து கொண்டிருக்கும். ராஜ கிரகம் இரண்டும் முன்னோக்கி போகும், சாயா கிரகங்கள் இரண்டும் பின்னோக்கி வரும். இதுதான் வந்து முக்கியமான நான்கு கிரகங்கள். ஏனைய ஐந்து கிரகங்கள் அனைத்தும் தாரா கிரகங்கள் அப்படின்னு பேர். செவ்வாய், புதன், அதே போல குரு, சுக்கிரன், சனி பகவான். இந்த ஐந்து கிரகங்களுக்கும் தாரா கிரகம் அப்படின்னு பேர். இந்த தாரா கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து கொஞ்சம் அதீதமான மாற்றங்கள் இவர்களிடம் இருக்கும். ஒண்ணு நேர்கதியிலே போவார்கள், சில சமயத்திலே அதிசாரம் பெறுவார்கள், சில சமயத்திலே மந்த சாரம் ரொம்ப மந்தமாக செல்லுவார்கள். அதே போல சில சமயத்திலே அஸ்தங்கதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்தமனம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே உதயம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே வக்ரம் என்று பின்னோக்கி செல்வார்கள். அதே போல வக்ர நிவர்த்திகள் ஏற்படும்.
குறிப்பாக இந்த கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐந்து கிரகங்கள் அப்படிங்கிறது தாரா கிரகம் சொன்ன மாதிரி தான். இந்த கிரகங்களுக்கு அதீதமான ஒரு விசேஷங்கள் நிறையாக இருக்கிறது. இந்த தாரா கிரகத்துல ரொம்ப வலிமையானது என்ன அப்படின்னா இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையக்கூடிய சனி பகவான். அவர் வந்து திருக்கணித முறைப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெயர்ச்சி அடைகிறார். ஆனா நம்மளுடைய அனுஷ்டானம் வாக்கியம், திருக்கோயில் அனுஷ்டானம் வாக்கியம். அதனால திருக்கோயில் அனுஷ்டானப்படி ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவானை தவிர ஏனைய எட்டு கிரகங்களுக்குமான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே இருக்கு. சூரிய பகவான் மாசம் மாசம் பயிற்சி, பன்னெண்டு மாசத்திலே பன்னெண்டு கட்டங்களை சுத்தி வந்துடுவார். அதுதான் ஒரு வருடம். சூரியனுடைய ஒரு சுத்து தான் ஒரு வருடம் அப்படிங்கிறது. அதே போல வந்து புத பகவான் சூரியனுடைய சேர்ந்து சஞ்சாரம் செய்பவர். ஏன்னா சூரியன்டேருந்து இருபத்தி ஏழு டிகிரி முன்னையும் போக மாட்டார், பின்னையும் தாண்ட மாட்டார் அவர். அதற்குள்ளேயே தான் அவருடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கும். அதே போல பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானும் இந்த வருடம் நல்ல ஒரு சுழற்சியில இருக்கார். அவர் வந்து இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா அவர் முதல்ல பயிற்சியோட தான் ஆரம்பிக்கிறது. அவர் வந்து பதினோராம் பாவம், காலச்சக்கரத்தினுடைய பதினோராம் பாவத்தில் இருந்து இந்த வருடம் பிறக்கின்றது. ராகு பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில இருக்கின்றார். கேது பகவான் அதே போல வந்து கன்னி ராசியில இருக்கின்றார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்துல பயிற்சிகள் ஏற்படுகிறது. மே பதினோராம் தேதி ராகு கேதுகளுக்கு உண்டான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே ஏற்படுகின்றது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடம் ஆரம்பத்திலே குரு பகவான் வக்ரகதியில ரிஷப ராசியிலே வக்ரகதியிலே இருக்கத்தான் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நாலிலே குரு பகவானினுடைய வக்ரமும் நிவர்த்தி அடைந்து நேர்கதியிலே செல்ல ஆரம்பித்து, அதே போல ஈராயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினொன்றாம் தேதி குரு பகவானும் பயிற்சி அடைந்து மிதுன ராசிக்கு செல்லுகின்றார். அப்படின்னு இந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட வருடமாகவும், சற்றேறக்குறைய அத்துணை கிரகங்களினுடைய நல்ல பயிற்சிகள் கொண்ட ஒரு நல்ல வருடமாக அமைகின்றது. அதனால் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அத்துணை நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தையும், வாழ்க்கையிலே நல்ல செழுமையையும், வாக்சாதுரியத்தையும், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும், வம்ச அபிவிருத்தியையும், சந்தான அபிவிருத்திகளையும் தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். சிவாய நம. கன்னி ராசிக்கு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது நல்ல பலன். குறிப்பாக சொல்ல வேண்டுமே என்றால், அதாவது குரு பகவான் ஒன்பதாம் பாவத்திலே வக்கரகதியிலே இந்த வருடம் பிறக்கின்றது. அதனால பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலிமை அடைகிறது. தந்தையாருக்கும் உங்களுக்கும் சுமூக உறவு, பூர்வீக சொத்துக்கள் வரந்து சேர வேண்டியிருந்தால் அவைகள் எல்லாம் வந்து சேரும். சொத்துக்களினுடைய சேர்க்கை அதிகமாகும். ஏன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி, நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம், அதே போல மாத்ருஸ்தானம், அதே போல கிரகங்கள், அதாவது கிரக பிரவேசம் செய்ய சொந்த வீடுகளை தரக்கூடிய இடம் நான்காம் பாவம். அதற்குண்டான அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலே வக்ரம் அடைகிறதுனாலே இந்த வருடத்திலே உங்களுக்கு நல்ல அமைப்பு. வீடு இல்லாதவர்களை வீடு கட்டக்கூடிய அமைப்பு, சொந்த வீடு உங்களுக்குன்னு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு கிரகப்பிரவேசம் கண்டிப்பாக செய்வீங்க. அதனால் வந்து இடம் பார்க்க இடம் வாங்கி வீடு கட்டலாக இருக்கலாம், அல்லது ஒரு கட்டின வீட்டுக்கு கிரகப்பிரவேசமாக இருக்கலாம், அல்லது ஒரு ஃப்ளாட்ஸாக இருக்கலாம், தனி வீடாக இருக்கலாம். அதனால் இந்த இதில் ஈராயிரத்தி இருபத்தஞ்சில் நிச்சயமாக ஒரு கிரகப்பிரவேசம் உங்களுக்கு உண்டுங்க. அதனால் ஒரு யோக பலன் உங்களுக்கு உண்டு. அது குறிப்பாக கிரகப்பிரவேசம்ங்கிற ஒரு அமைப்பு. அதே போல் வாகன யோகம், நான்காம் பாவங்கிறது வாகன யோகத்தையும் தரும். அது மட்டும் இல்லை, நான்காம் பாவம் அப்படிங்கிறது உபய ராசியிலே வரும். சரராசினா வாகனம் மட்டும்தான், ஸ்திர ராசினா வீடு மட்டும்தான். ஆனால் அந்த உபய ராசி அப்படின்னு பார்த்தோம்னா வாகன யோகத்தையும் கொடுக்கும், வீடு யோகத்தையும் கொடுக்கும். அதனால கன்னி ராசிக்காரங்க ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறது மாதிரி இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிற ஒரே வருடத்துல வாகன யோகமும் பெறுவார்கள், சொந்த வீடு வாய்ப்புகளும் அவர்களுக்கு பிரகாசமாக உள்ளது. அது மாதிரி இந்த வருடத்துல இன்னொரு சிறப்புகள் நிறையாக உள்ளது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே உங்களை வைத்து ஆட்டி படைத்து கொண்டிருந்த கேது பகவான் கொஞ்சம் மெல்ல நகர்றார். அது உங்களுக்கு யோகம்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து கேது பகவான் ஜென்மஸ்தானத்தை விடுத்து உங்களுடைய பனிரெண்டாம் பாவம். பொதுவாக மற்ற கிரகங்கள்லாம் ஒன்று ரெண்டு மூணுன்னு ஸ்தானத்தை போயிட்டு இருக்குன்னா ராகு கேது பகவான் மட்டும் அபசவ்யமாக பின்னோக்கி செல்வார்கள். பன்னெண்டு பதினொன்று பத்து ஒன்பது அப்படின்னு பின்னாடி போயிட்டு இருப்பாங்க. அதில் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களை இத்தனால ஆட்டி படைத்து கொண்டிருந்த கேது பகவான் ஜென்மஸ்தானத்தை விடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போடுவார். அதை மட்டும் இல்ல, சமசப்தமம் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் கொஞ்சம் அடிக்கடி ஒரு சிக்கல்கள், அடிக்கடி வாய் தகராறு, ஏற்கனவே வாக்கா தகராறு இருக்குது, இதில் இது வேறையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் போய் கொண்டிருந்தக்கூடிய ராகு பகவானும் சமசப்தம ஸ்தானத்திலிருந்து ஆறாம் பாவம் பின்னோக்கி வந்துடுறார். இந்த ஆறு பன்னெண்டுடன் ராகு கேது அமைப்பு வருது இல்லைங்களா, இது ஒரு நல்ல அமைப்பு. இது என்ன பலனை தருங்கிறத முதல்ல பார்த்துருவோம். முதல்ல என்ன அப்படின்னா, வெளிநாடு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு வெளிநாடு யோகத்தை கொடுக்கும். ரொம்ப நாள் வெளிநாடு போவே இல்லைங்க, எப்போதாங்க வெளிநாடு போவேன், இல்லது வெளிநாட்டில் ஏற்கனவே எனக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு அங்கீகாரம் இருக்குது, அங்கே போய் நான் ஜாயின் பண்ணலாம், விட்ட வேலையை தொடர முடியுமானா கண்டிப்பாக தொடரலாம். அது மட்டும் இல்ல, உங்களுக்குன்னு ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் வெளிநாடு சென்றால் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். மேலும் ஒரு நான் ஒரு வெளிநாடுகளிலே இருக்கின்றேன், இந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போக வேண்டும், இந்த நாட்டிலிருந்து எனக்கு சரியானபடி ஒரு சலுகை, ஒரு சரியானபடி வருமானம், ஒரு சரியானபடி அங்கீகாரம், சரியானபடி உயர்வுகள் இல்லை, இந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டு, நான் ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கேன், இன்னொரு வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஆசைப்படக்கூடிய கன்னியாராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் கேது ஜென்மஸ்தானத்திலிருந்து பன்னெண்டுக்கு போறார். அதனால வெளிநாட்டிலேருந்து இன்னொரு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். அல்லது ஒரு நிறுவன மாற்றம், இந்த நிறுவனத்தில் நான் எனக்கு பேக்கேஜ் சரியானபடி இல்லை, இதில் இருக்கக்கூடிய எனக்கு ஒரு வரக்கூடிய வருமானங்கள், இதை தாண்டி எனக்கு இந்த நிறுவனத்தில் சேர்ந்தால் அதற்கு கிடைக்கக்கூடிய வருமான தொகைகள் அதிகமாக இருக்கிறது. அதனால தொகுப்புகள் அதில் போய் நான் சம்பாதிக்கலாமான்னா கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். அப்படியான ஒரு மாற்றத்தையும் இந்த கேது பகவான் உங்களுக்கு வழங்குகிறார். அது ஒரு நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஆறாம் பாவத்தில் வரக்கூடிய ராகு பகவான், குறிப்பாக வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், இதோ ஒரு வாங்கணும், இதற்கே உங்களுக்கு சாதகமான ஒரு கடன் கிடைக்கணும், அரசாங்கத்திலேருந்து ஒரு சாதகமான கடன் கிடைக்குமானா நிச்சயமான முறையிலே ஒரு குறைந்த வட்டியிலே கடன் கிடைக்கும். ஏற்கனவே நான் கடன் வச்சுட்டு இருக்கேங்க, ஏற்க எனக்கு ஏற்கனவே இன்னொரு கடனை சொல்றீங்க அப்படின்னா கடன் இருப்பவர்களுக்கு கடனை குறைக்கும். ஏன்னா ராகு பகவான் அப்படிங்கிறவர் வந்து மணி மந்திர ஔஷத போக போக்கிய காரகன். போகம்னாலே சந்தோஷம் அப்படின்னு பேர். மணி மந்திர ஔஷதம் அப்படின்னால நாம் செய்யக்கூடிய வழிபாட்டிலே வெற்றி. குலதெய்வத்தினுடைய காரகத்துவம் ராகு பகவான். அவர் ஆறுல போறதுனால குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கடன் நிவர்த்தி ஆகுங்க. எளிமை. இந்த ராகு பகவான் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அதை வைத்து நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்யறதுங்கிறத செஞ்சுக்கணும். அதை நம்ம செஞ்சு வந்தோம் அப்படின்னா நல்ல பலனை தருவார் பிரத்யட்சமாக ராகு பகவான். ராகு பகவான்கிறது நம்ம குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தினுடைய சாட்சாத் சுரூபம் ராகு பகவான். துர்கா பரமேஸ்வரியினுடைய சுரூபம் ராகு பகவானுக்கு பிரத்யதி தெய்வதையாக துர்கா பரமேஸ்வரி. அதனாலதான் பார்த்தோம்னா ராகு கேது பெயர்ச்சிகள் நடைபெறக்கூடிய காலத்திலெல்லாம் முக்கியமாக வந்து ஆதீன கோவில்களிலெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா தேவி மகாத்மியத்தை கொண்டு சண்டி ஹோமமும் கணபதி ஹோமமும் செய்வாங்க. நான் கேதுக்கு வந்து காரக தெய்வம் கணபதி, ராகுக்கு காரக தெய்வம் துர்க்கை. அதனால துர்க்கை வழிபாடு மிக மிக அவசியம். துர்க்கை வழிபாடு மட்டுமல்ல, குலதெய்வ வழிபாடு. பொதுவாக இந்த குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்ததுன்னா அதுல ஒரு சாட்சாத்காரம் ரொம்ப சொரூபம். அதனால அந்த சுவாமியை வழிபாடு செய்து வருவது மிக மிக நல்லது. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த வருடத்திலே உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில இருந்து நிவர்த்தி அடைந்து, அதே குரு பகவான் மே மாதம் பதினோராம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலே மிதுன ராசிக்கு வருகிறார். இந்த கன்னி ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு குரு வருகிறார். ஏழாம் ஆதிபதி பத்து, நான்காம் ஆதிபதி பத்து, இந்த நான்கு ஏழு பத்து இந்த மூன்று பாவமும் ஒரு கனெக்ட் ஆகுது பாருங்க. நாலு ஏழு பத்து என்ன அமைப்புன்னா இதுக்கு வந்து கேந்திரம்னு பேர். ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம். இந்த கேந்திரத்திலே குருவினுடைய சேர்க்கை வரக்கூடியது என்ன அப்படின்னா நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். இந்த கேந்திரத்தினுடைய அமைப்புல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா இதுல வந்து ஒரு கனெக்ட் ஆகும்போது தான் ஒரு வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும். அதனாலதான் தசவித பொருத்தத்துல
மாகேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாலு ஏழு பத்துக்குள்ள அந்த நட்சத்திரம் வந்தாதான் அந்த கேந்திர பொருத்தம் வரும். அதெல்லாம் மாகேந்திரம்னு சொல்லுவாங்க. அந்த கேந்திர பொருத்தம் இருந்தாதான் உங்களுக்குள்ள வம்ச அபிவிருத்திகள் சக்குன்னு இருக்கும். அப்படியாக அந்த வம்ச அபிவிருத்திகள் தரும்படியான ஒரு விஷயம் அது வந்து குழந்தை பாக்கியமா இருக்கலாம், அல்லது உங்களுடைய வியாபாரஸ்தான அபிவிருத்தியாக இருக்கலாம். அதனால உங்களுடைய அபிவிருத்தி, உங்கள் நீங்கள் செய்யக்கூடியதை உங்க குழந்தைகளும் செய்யணும். நான் ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், குழந்தைகளும் இதே வியாபாரம் செய்யணும்னு ஆசைப்படுவோம். அதே வியாபாரத்தில் அவர்களும் வந்து சேரணும்னு நினைப்போம் இல்லையா? அது மாதிரியான விஷயங்கள் அந்த கேந்திர பாக்கியம் இப்போ நடக்கிறது. நாலு ஏழு பத்துங்கிறது ஒரு கேந்திர பாக்கியம். இந்த ஏழு இடத்துல இதெல்லாம் நீங்க செய்து வந்தீர்கள் ஆனால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இன்னொரு ரொம்ப ரொம்ப சிறப்பானது என்ன அப்படின்னா, சனி பகவான் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்ல பாதி, அதாவது நான்கரை மாதங்கள் அவர் வக்ரகதி அடைகிறார். கன்னிராசிக்கு ஆறாம் இடத்திலே சனி பகவான் வக்ரம். பொதுவாகவே வாக்கிய முறைப்படி அடுத்த வருடம், அதாவது ஈராயிரத்தி இருபத்தி ஆறுல தான் சனி பயிற்சி. நம்மளுடைய திருக்கோயில் அனுஷ்டான வாக்கிய முறைப்படி சனி பகவான் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதுமே அவர் வந்து கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் இருக்கின்றார். ஆறாம் இடத்திலே தான் சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். அதனால இந்த அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை கிடைக்கும். ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று வக்ரம் அடைந்த கூடிய காலம், குழந்தை பாக்கியம், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, குழந்தைகளுக்கென்று எதிர்கால சிந்தனையிலே ஒரு முதலீடு செய்வது, அவர்கள் பெயரிலே ஒரு பொன் பொருள் ஆபரணம் நகை நட்டுக்கள் வாகனம் வீடுகள் வாங்குவது அப்படின்னு பல நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால இந்த சமயத்தை கன்னிராசிக்காரங்க நன்கு பயன்படுத்த வேண்டும். இந்த சமயத்திலே முக்கியமாக நீங்கள் வந்து என்ன செய்யணும், எந்த சாமியை கும்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயரை வணங்க வேண்டும். ஆஞ்சநேயர் சனி பகவான் வந்து ஆறில் இருக்கார் அதனாலயா, இல்லைன்னா அவர் வந்து வக்கரம் அடைகிறார் அதனால, அப்படிலாம் கிடையாதுங்க. பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு ஆஞ்சநேயர் மிக மிக அவசியம். ஐயப்பன் ரொம்ப உசத்தி. ஐயப்பனை குணு வணங்குவது, ஆஞ்சநேயரை வணங்குவது, சனிக்கிழமை அல்லது புதன்கிழமையிலே ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுவது, அதே போல ஐயப்பனுக்கு துளசி மாலை கட்டி போடுவது மிக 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 உகந்தது. அதனால இதை ரெண்டு செஞ்சு வாருங்கள், நல்ல பலன்களையும் குடும்பத்திலே நல்ல அதி உன்னதமான நல்ல லாபங்களும் ஏற்படும்.
அன்பார்ந்த எங்களுடைய உத்தரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பொதுவாக இந்த கன்னிராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா மிகச்சிறப்பு. வருஷ ஆரம்பத்தில் ஒரு ஆறு மாத காலத்திற்கு மிகச்சிறப்பான யோகங்கள். ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான், ஒன்பதாம் இடத்துல குரு பகவான், இது ரெண்டுமே போகிறோம். ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு, ஸோ பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது ரெண்டு கிரகம் ஏற்படுகிறது. ரெண்டுமே முக்கியமான கிரகங்கள் நன்மையை தருது. சனி மூணு ஆறு பதினோராம் இடத்திற்கு நன்மையை செய்வார். குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்றுக்கு நன்மையை செய்கிறார். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. ராசியிலே இந்த கேது பயிற்சியாய் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறார், அதுவும் நன்மை. இவ்வளோ நாளாக ராசியில் கொண்டு கேது பகவான் தங்களுக்கு தேவையில்லாத பழிபாவங்கள், இன்னல்கள், வாதம், வம்பு வழக்குகள், நீதிமன்ற பிரச்சனைகள், கெட்ட பெயர்கள், அசிங்கம், அவமானங்களை எல்லாம் கொடுத்து வந்த கேது பகவான் தங்கள் ராசியை விட்டு பயிற்சியாய் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு சிம்மத்துக்கு போயிடுறார். இப்போ நீங்கள் தப்பிச்சுக்கிறீங்க, பிரச்சனை இல்லை. ராசிக்கு இரண்டாம் இடம் அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னால் சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல சனியோடு இருக்கார், அதுவும் நன்மை. நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். வீடு வாங்கலாம், நகை வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், அசையாத சொத்துக்கள் வாங்கலாம். இருந்து வந்த கடன் தொல்லை அறவே விலகும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் ஏற்படும். அந்யோன்யங்கள் உண்டாகும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு ஏற்படும். கண்டிப்பாக ரொம்ப நாளாக தடைபட்டு வந்த திருமணங்கள் இந்த ஆண்டு நிச்சயிக்கப்படும். பொருளாதார உயர்வு, அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துவார். மூன்றாம் இடத்துல புதன். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வி முன்னேற்றத்தை அடையலாம். கல்விச்சாலைகள், கல்விக்கூடங்கள், கல்லூரிகள், பள்ளிகள், தனியார் பள்ளிகள், அரசு பள்ளிகள், இதில் எல்லாம் பணிபுரியக்கூடியவர்கள் மற்றும் மாணவர்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள் நடத்தக்கூடியவர்கள், நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் யோகம். உயர்கல்வித்துறை மிகச்சிறந்து விளங்கும். அந்த கல்வித்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மை, மாணவர்களுக்கும் நன்மை. ஆடிட்டிங், கணக்கு வழக்கு பார்த்தல், எழுத்துத்துறை, பேச்சுத்துறை, சொற்பொழிவு, ஜோதிடம், இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், இந்த மாதிரி கணக்கு வழக்கு, வருவாய்த்துறை, வருமான வரித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, இவங்கெல்லாம் இந்த புதனுக்கு தான் வருவாங்க. புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால இவங்க எல்லாமே இந்த ஆண்டு மிகச் சிறப்பானதொரு நன்மை அப்படிங்கிறத அடையலாம். கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ராசிநாதன் கன்னி ராசியாதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறதுனால. நான்காம் இடத்துல சூரியன் சேர்க்கை மிகச்சிறப்பு. குருவுடைய வீட்டில் சூரியன். தாயாருக்கு இருந்து வந்த உடல்நலக் கோளாறு விலகும். சகோதர உடன்பாடுகள் ஏற்படும். கூட அண்ணா தம்பிகள், அக்கா தங்கச்சிகள்லாம் சேர்ந்து ஒரு அசையாத சொத்து, குடும்ப சொத்தை ஏற்படுத்தலாம். வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணங்களை மேற்கொள்ளலாம். அரசாங்க ஆதாயம் நமக்கு கிடைக்கும். அரசியல்லையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணலாம். காப்படார் வழி சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள், வில்லங்கங்கள், விவகாரங்கள் விலகும். ஆறாம் இடத்துல சுக்கிரன் சனி மிகச் சிறப்பு. எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். கடன் தொல்லை இருக்காது. மருத்துவ செலவுகள் குறையும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். வெளிநாடு போகலாம். மாணவர்கள் சிறப்பான கல்வி உண்டாகும். தொழில் முன்னேற்றம். குறிப்பாக சொல்லப்போனால் சுக்கிரன் சனி சேர்க்கை தொழில், எந்த தொழில் பண்ணாலும் செய் தொழிலில் இரட்டிப்பு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொருளாதார உயர்வு, வருமான உயர்வு, கடன் தொல்லை நீங்கள், அதுக்கு மூணு தான் காரணம். மிகச்சிறப்பான தரையோகம். குறிப்பாக இரும்பு சம்பந்தமான தொழில் அவங்களுக்கெல்லாம் நன்மை. வாகன சம்பந்தமான தொழில், சின்ன போல்டு நெட்டு தயாரிக்கிற கம்பெனிலேருந்து பெரிய மிஷின்ஸ் தயாரிக்கிற கம்பெனியில் வேலை செய்கிறவங்க வரைக்கும் நன்மை தான்.
மிகச்சிறப்பு யோகம். அதே மாதிரி ஆபரணம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கும் கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏழாம் இடத்து ராகுவும் ஆறில் சேரும் பொழுது மிகச்சிறப்பு. சனியோடு சேரும் பொழுது நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். ராகுவும் மூணு ஆறு பதினொன்றுக்கு நன்மையை செய்வார். வெளிநாட்டு பணங்கள் நமக்கு வரும். வெளிநாட்டு பொருளாதார நிதி இங்கே வரும் நமக்கு. அங்கே யாராவது நம்ம குடும்பத்திலிருந்து போய் சம்பாரித்து நமக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புகள். மறைமுகமான எதிரிகள் வீழ்வார்கள். இருந்து வந்த கடன் தொல்லைகள் அவசியம் விலகும். உடல் உபாதைகள், நரம்பு கோளாறுகள், சில பேர் நரம்பு கோளாறுகளால் இருந்திருப்பீங்க, அதெல்லாமே இந்த ஆண்டு ராகு கேது பயிற்சி நடக்கும். ராகு ஏழுலேருந்து ஆறுக்கு பயிற்சி ஆகும் பொழுது அந்த நோய்கள்லாம் நிவர்த்தி ஆயிரும், கவலைப்பட வேண்டியதில்லை. பேச்சுவார்த்தையின் மூலம் காரியங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நன்மையை தருகிறார். தடைபட்டு வந்த திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். வம்சவிருத்தி ஏற்படும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வஸ்திரங்கள் நகைகள் இதெல்லாம் ஏற்படும். பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் மரியாதை வீடு வாகனம் வசதி இதெல்லாமே அவர் கொடுக்கிறார். இப்போது கன்னிராசி அப்படின்னு பார்த்தோம்னா சனி குரு மற்ற கிரகங்கள் எல்லாமே மிகச் சிறப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக மிக சாதகமாக தான் நமக்கு விளங்குது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த ஒரு ஆண்டெல்லாம் பார்த்தோம்னா இந்த குரு பயிற்சிக்கு முன்னாடி சனியும் சரியில்லை, அர்த்தாஷ்டம சனி, ராகுவும் சரியில்லை, கேது சரியில்லை, குரு சரியில்லை, மிக துன்பம் துயரத்தில் இருந்த தங்களுக்கு வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக மிக உன்னதமான ஒரு பொற்காலம். இந்த ஆண்டில் நீங்கள் என்னென்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அனைத்து துறையினரும், அனைத்து அதாவது படிக்கிற துறையிலிருந்து வேலை வாய்ப்பு, திருமணத்துறை, உத்தியோகம், இந்த மாதிரி என்னென்ன எதிர்பார்க்கிறோமோ எல்லா துறையுமே சிறந்து வழங்கக்கூடிய அமைப்பைத்தான் இந்த கிரகங்கள் ஏற்படுத்துது. அதனால் கன்னிராசின்னு எடுத்திருந்தால் தொண்ணூற்றொம்பது சதவிகித நன்மைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு ஏற்படுகிறது. எனவே கன்னிராசி நேயர்கள் மன மகிழ்ச்சியோடு இருக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் தொண்ணூறு சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவிகித நன்மைகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது.
கன்னி ராசி அன்பிற்குரிய கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டில் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை காட்டிலும் சற்று தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருந்தாலும் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்கும். உங்களுக்கு தனிப்பட்ட விஷயம் சாதகமாக இல்லை. தசமஸ்தானத்துக்கு குரு வர போறாரு மே மாதம். அதே சமயம் ஏழாம் இடத்துக்கு சனி வராரு மார்ச் மாதம். இந்த மார்ச்லேருந்து மே மாதத்துக்குள்ளார உங்களுக்கு அலுவல் ரீதியாக சக பணியாளர்கள் விஷயத்திலோ அல்லது கணவன் மனைவி விஷயத்திலோ தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படும். சிலருக்கு ஜாதகம் ரொம்ப வீக்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, திருமணத்தில் பிரிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இந்த பிரிவுங்கிறது வந்து டெம்பரவரியாக இருக்கும். சண்டை போட்டுட்டு வெளியில் போவீங்க, இல்லாட்டி வேறு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போவாங்க. உங்கள் வாழ்க்கை துணை இல்லை நீங்கள் வெளியூருக்கு போவீங்க. கொஞ்ச நாள் கழித்து திரும்பி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் உங்கள் ஜாதகம் வீக்காக இருந்தது, ஏழாம் இடம் வீக்காக இருந்தது அப்படின்னா திருமணம் பந்தமே முறியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, இது வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அப்படின்னா தவறான தொடர்புகள் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் உள்ள ஆண்டாக இருக்கும். அதுவும் குறிப்பாக ஜனவரிலேருந்து மே மாதம் வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளுடைய பெற்றோர் வந்து குழந்தைகளை கண்காணிப்பது அவசியம். ஏன்னா இந்த காலத்தில் வந்து மொபைல் ஃபோன் இருக்குது, லேப்டாப் இருக்குது, அதுவும் குழந்தைங்களுக்கு ஒரு தனியாக ரூமை கொடுத்துட்றோம். நாம் வந்து ஹாலில் படுத்துக்கிறோம், இல்லாட்டி அடுத்த பெட்ரூமில் படுக்கிறோன்னா அந்த குழந்தைங்க தாப்பா போட்டுட்டு என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்கிறது. லேப்டாப்பில் விளையாடுறேன், ஃபேஸ்புக் பார்க்குறேன், ட்விட்டர் பார்க்குறேன், இன்ஸ்டா பார்க்குறேன்னு சொல்லிட்டு நோண்டின்னு இருக்கலே தவிர அதில் என்ன பண்ணுறாங்கங்கிறது அவங்களுக்கும் தெரியல, பெற்றோருக்கும் தெரியாதனால தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ராசி குழந்தைகளின் பெற்றோர்கள் அவசியம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு நட்புகளின் மூலமாகவும் சக படிக்கக்கூடிய குழந்தைகளின் மூலமாகவும் தேவையற்ற விஷயங்களுக்கு மனசை டைவர்ட் பண்ணுவாங்க. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. படிக்கின்ற குழந்தைகளுக்கு முக்கியமான ஒரே ஒரு அட்வைஸ்னால், உங்களுக்கு படித்தாதான் வாழ்க்கை. நீங்கள் படிக்கலை, நீங்கள் அடுத்தவன் சொல் பேச்சு கேட்டு நீங்கள் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை தடம் மாறுவதற்கு நீங்களே காரணமாக விடுவீர்கள். ஏன்னா இப்போ தான் you are going to set foot on the track. அதாவது தண்டவாளத்து மேலே கால் வைக்க போகிறீங்க. ஆரம்பமே சறுக்கித்துன்னா வாழ்க்கை முழுவதும் சறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. உத்தியோக ரீதியாக சக பணியாளர்கள் விஷயத்தில் கவனத்துடன் இருக்கணும். யாரை நம்பியும் அடுத்தவங்கள ரகசியத்தை பேசாதீங்க. உங்கள் ஆஃபீஸில் உங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஏதாவது பொறுப்பு கொடுத்து இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள், யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொன்னால் தலையே வெடித்தாலும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. உங்கள் ஆற்றுல கூட, உங்கள் ஆற்றுலன்னா உங்கள் வீட்டில் கூட சொல்லக்கூடாது. உங்கள் ஆற்றுல போயிட்டு உங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், என்னோடய மனைவிட்ட சொல்கிறேன், எங்கள் ஆத்துக்கார்ட்ட சொல்கிறேன்னு அப்படி சொன்னேன்னா அது தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்துக்கு குரு போனால் பதவி மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அக்டோபர் டு டிசம்பர் குரு வக்ரகதியில் லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு பெரிய லாபம் வருவது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வை பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தம்பி தங்கைகள் வளர்ச்சி அடைவார்கள். அக்டோபருக்கு அப்புறம் அவங்களுடைய வளர்ச்சியில் ஒரு பெரிய மாற்றம் இருக்குது. படிக்கிற குழந்தைகள், உங்கள் தம்பியோ தங்கையோ படிக்கிறாங்க அப்படின்னா இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் மிரட்டி உருட்டி அடிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த அக்டோபர்லேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது, எப்போ பாரு புக்கும் கையுமா படிச்சுட்டே இருப்பா. ஆனால் அதுலேயும் இந்த ஏழாம் இடத்து சனி இருக்கிறதுனால தம்பி தங்கைகளை கண்காணிப்பது அவசியம். அவங்க என்ன படிக்கிறாங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா தப்பான விஷயத்தை படிக்கக்கூடாதுல்ல, தேவையில்லாத விஷயத்தையும் படிக்கக்கூடாது. அதனால் கவனமாக இருக்கணும். இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுடைய பரிகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா ஹயக்ரீவ பெருமானை வணங்க வேண்டும். இந்த பெருமாள் கோயிலில் குதிரை முகம் கொண்ட பெருமாள் ஹயக்ரீவர்னு பேர். அவர் தான் வந்து சரஸ்வதி தேவிக்கே வந்து வேதத்தை கற்றுக் கொடுத்தவர், பிரம்மாவுக்கே அவர் தான் கிளாஸ் எடுத்தவர். அதனால் ஹயக்ரீவ பெருமானை வணங்குங்கள்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஸ்ரீ ஹயக்ரீவம் உபாஸ்மகே எனும் மாமந்திரத்தை தினமும் பதினோரு முறை சொல்லி வாருங்கள். இது வந்து படிக்கிற குழந்தைகள் மட்டும் இல்லை, பிறந்த குழந்தை முதல் எப்போ பேச கற்றுக்கிறதோ அப்போவே சொல்லிக் கொடுக்கணும் இந்த மந்திரத்தை. அப்பேற்பட்ட மந்திரம் இதை. அதுலேருந்து தொண்ணூறு வயசு ஆனாலும் சரி, தொண்ணூத்தொம்பது வயசு தாத்தாவாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள ஜ ஜபம் பண்ணிட்டு இருங்கோ. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அறிவுக்கண் திறப்பதற்குண்டான யோகத்தையும் நண்பர்களால் ஏற்படுகின்ற தடுமாற்றத்தை விலக்கி வைக்கும் பக்குவத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்திடும்.